ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் முப்பத்தி மூன்று பகுதி மூன்றை பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த அத்தியாயம் முழுவதும் சாய்நாதரின் உதியினுடைய பெருமைகளை சொல்லப்பட்டுள்ளன. அதன் எடுத்துக்காட்டாக பல கதைகளை பார்த்து வருகின்றோம். இந்த பதிவில் அதன் தொடர்ச்சியாக சில கதைகளை பார்க்கலாம். தலைப்பு: அப்பா சாஹிப் குல்கர்னி. திரு அப்பா சாஹிப் குல்கர்னி வேலை விஷயமாக தானேவுக்கு மாற்றப்பட்டார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது தனக்கு பாலா சாஹிப் அவர்களால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை அவர் வழிபடத் தொடங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். தினமும் பூ, சந்தனம் மற்றும் நைவேத்தியம் இவற்றை பாபாவின் படத்தின் முன் சமர்ப்பித்தார். மேலும் பாபாவை நேரில் காணவும் விரும்பினார். இங்கே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். பாபாவின் உருவத்தை படத்தில் காண்பது என்பது நாம் அவரையே நேரில் பார்ப்பதற்கு சமமாகும். கீழ்வரும் கதை இவ்வுண்மையை வெளிப்படுத்துகிறது. பம்பாயை சேர்ந்த பாலாபுவா சுதார் என்பவர் ஒரு பெரும் தொண்டர். அவர் தம் கடவுள் பற்று, பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துகாராம் என்று அழைக்கப்பட்டார். அவர் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சீரடிக்கு வந்தார். பாபாவின் முன்னால் அவர் நமஸ்கரித்த போது பாபா சொன்னார், இம்மனிதரை நான் நான்கு ஆண்டுகளாக அறிவேன். பாலாபுவா மிகவும் ஆச்சரியப்பட்டு, இதுவே தமது முதல் ஷீரடி விஜயம் ஆதலால் அது எங்கனும் இருக்க முடியும் என்று எண்ணத் தொடங்கினார். அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன்னர் விழுந்து நமஸ்கரித்தது நினைவிற்கு வந்தது. தனக்குள் அவர், ஞானிகள் எத்தகைய நிறை பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள், தமது அடியவர்களிடம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றனர். அவர் தம் புகைப்படத்தின் முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன். இவ்வுண்மை பாபாவால் கவனிக்கப்பட்டது. உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை அவர் உணரும்படி செய்தார். இப்போது அப்பா சாஹேப் குல்கர்னியின் கதைக்கு திரும்புவோம். அவர் தானேவுக்கு மாற்றப்பட்டார் என்று முன்னரே பார்த்தோம். அப்படி அவர் தானேவில் இருந்தபோது பிவண்டி என்னும் இடத்திற்கு செல்ல வேண்டியது இருந்தது. அவருக்கு அங்கு நிறைய வேலைகள் இருந்ததால் அவர் திரும்பி வர நீண்ட காலம் ஆகும் என நினைத்தனர். அவர் பிவண்டி கிளம்பிய மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா சாஹிப்பின் வீட்டிற்கு வந்தார். அவருடைய அங்க அமைப்பெல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்து இருந்தன. குல்கர்னியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை ஷீரடி சாய்பாபாவா என கேட்டனர். அதற்கு அவர் இல்லை என்று கூறி, ஆனால் தாம் அவரின் பணிவுள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்திற்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். பின்னர் அவர் தட்சிணை கேட்டார். குல்கர்னியின் மனைவி ஒரு ரூபாய் கொடுத்தாள். அவர் உதி பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காக பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படி கூறினார். பின்பு அவர் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டார்.
இப்போது சாயின் அற்புதமான லீலையை காணுங்கள். அப்பா சாஹேப் குல்கர்னியின் குதிரை பிவண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை. அந்நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார். மனைவியின் மூலம் பக்கிரி வருகையை பற்றி அறிந்தார். தான் அப்பக்கிரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே தட்சணையாக அளிக்கப்பட்டது என்பதையும் கேள்விப்பட்டு திருப்தி இல்லாதவராய் காணப்பட்டார். இதையே நினைத்து தன் மனதில் சிந்தனை செய்தவராய் இருந்தார். தன் மனைவியிடம் தான் அப்போது இருந்திருந்தால் பத்து ரூபாய்க்கு குறைவாக தட்சணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார். பின் உடனே பக்கிரியை தேடிக்கொண்டு புறப்பட்டார். உணவு உட்கொள்ளாமலேயே மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடி அலைந்தார். எங்கு தேடியும் காணவில்லை. நாம் பாபா சொன்னதை நினைவு கூறுவோம். வெறும் வயிற்றோடு கடவுளை தேடுதல் கூடாது. எங்கு தேடியும் காண இயலாததால் அவர் வீட்டிற்கு சென்று உணவு சாப்பிட்ட பின் தன் நண்பர் சித்ரே என்பவருடன் தேட புறப்பட்டார். சிறிது தூரம் சென்ற பின் விரைவாக ஒரு பக்கிரி அவர்களை நோக்கி வருவதை கண்டனர். பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அடையாளங்களுடன் இவரது உருவம் ஒத்திருந்தன. இவரே மத்தியானம் தனது வீட்டிற்கு வந்தவர் என அப்பா சாஹேப் எண்ணினார். பக்கிரி உடனே தனது கையை நீட்டி தட்சணை கேட்டார். அப்பா சாஹேப் அவருக்கு ஒரு ரூபாய் அளித்தார். அவர் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹேப் மேலும் இரண்டு ரூபாய் கொடுத்தார். அப்போதும் அந்த பக்கிரி திருப்தி அடையவில்லை. ஆதலால் தன் நண்பன் சித்ரேயிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார். பக்கிரி மேலும் விரும்பினார். அப்பா சாஹேப் மீண்டும் அவருக்கு மூன்று ரூபாய் கொடுத்தார். மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் ஆயிற்று. ஆனாலும் பக்கிரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை. மேலும் கேட்டார். பின்னர் தம்மிடம் ஒரு பத்து ரூபாய் கரன்சி நோட்டு இருப்பதாக அவரிடம் கூறினார் அப்பா சாஹேப். பக்கிரியும் அதையே கேட்டு வாங்கிக் கொண்டு ஒன்பது ரூபாயை திருப்பிக் கொடுத்துவிட்டு போய்விட்டார். முன்னர் அப்பா சாஹேப் தாம் பத்து ரூபாய் கொடுக்கப் போவதாக கூறினார் அல்லவா, அந்த தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டது. பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட ஒன்பது ரூபாய்களும் அவரிடம் திருப்பித் தரப்பட்டன. ஒன்பது என்ற எண்ணுக்கு முன்னரே நாம் அர்த்தத்தை பார்த்துள்ளோம். அது குறிப்பிடத்தக்கது. அது நவவித பக்தியை குறிக்கிறது. அப்பா சாஹேப் உதி பொட்டலத்தை பிரித்த போது அதில் சில மலர் இதழ்கள் அக்ஷதைகளும் இருந்தன. சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு சாயின் ரோமம் கிடைத்தது. இவை அனைத்தையும் தாயத்திற்குள் வைத்து எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார். இந்நிகழ்ச்சிகளுக்கு முன்னர் அப்பா சாஹேப் வெறும் ரூபாய் நாற்பது பெற்று வந்தார். பாபாவின் படம், உதி ஆகியவை பெற்ற பின் நாற்பது ரூபாயை போல பல மடங்கு அவர் மாத சம்பளமாக பெற்றார். அதிக செல்வாக்கும் ஆற்றலும் படைக்க பெற்றார். இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர் தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது. எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்லதிர்ஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும். தலைப்பு: ஹரிபாவ் கர்னிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தானே ஜில்லாவை சேர்ந்த ஹரிபாவ் கர்னிக் ஷீரடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சிணையையும் அவர் சமர்ப்பித்தார். ஷியாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்ற பிறகு மசூதியின் படிகளில் இருந்து இறங்கினார். பின் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சிணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார். ஆனால் அவர் பாபாவின் விடையை பெற்றுக்கொண்டதால் போகும்படியும் திரும்பி வர வேண்டாம் என்றும் ஷியாமா ஜாடை காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். திரும்புகையில் நாசிக்கில் கலாராமனின் கோவிலுக்கு தரிசனம் செய்ய சென்றார். அந்த கோவிலின் பெரிய கதவு அருகே அமர்ந்திருந்த நரசிங்க மகாராஜ் என்ற ஞானி தமது மற்ற அடியவர்களை அங்கேயே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து, எனது ஒரு ரூபாயை கொடு என்றார். ஹரிபா வியப்படைந்தார். பின்னர் மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார். saibaba எங்கனம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிங்க மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார். இக்கதை ஞானிகள் அனைவரும் ஒன்றே என்ற உண்மையையும் எங்கனம் அவர்கள் ஒத்திசையுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வரும் பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.